METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம்.
ஜனநாயகன் படத்தின் மேல் ஏகப்பட்ட புகார்கள் வழக்கை மீண்டும் தனி நீதிபதிக்கே அனுப்பிய ஹைகோர்ட். ஜனநாயகன் பட வழக்கை மீண்டும் தனி நீதிபதி விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். மேலும் படத்திற்கு UA சான்றிதழ் அளிக்க கடந்த 9ஆம் தேதி உத்தரவிட்ட தனி நீதிபதி ஆஷாவின் உத்தரவையும் ரத்து செய்துள்ளனர். இதனால் ஜனநாயகன் ரிலீஸ் ஆவதில் சிக்கல் எழுந்துள்ளது. தவெக தலைவர் விஜயின் கடைசி திரைப்படமாக அறிவிக்கப்பட்ட ஜனநாயகன் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 9 அன்று வெளியாக திட்டமிடப்பட்டது. ஆனால் மத்திய தணிக்கை வாரியம் சான்றிதழ் தர மறுத்து மறு ஆய்வுக் குழுவுக்கு அனுப்பியதால் எதிர்பாராத சிக்கல் ஏற்பட்டது. இதனையடுத்து பட தயாரிப்பு குழு இந்த வாரியத்தின் முடிவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி PT Asha ஜனவரி 9 அன்று தணிக்கை வாரிய தலைவரின் உத்தரவை ரத்து செய்தார். அத்துடன் ஜனநாயகன் படத்திற்கு எந்த தடையுமின்றி உடனடியாக சான்றிதழ் வெளியிட வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் இந்த தீர்ப்பை எதிர்த்து மத்திய தணிக்கை வாரியம் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு தனி நீதிபதி உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து விசாரணையை ஜனவரி 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இந்த இடைக்கால தடையை உடனடியாக நீக்க கோரி பட தயாரிப்பு குழு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. எனினும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்திலேயே அணுகுமாறு திட்டவட்டமாக அறிவுறுத்தி மனுவை முடித்து வைத்தனர். அதன்படி தணிக்கை வாரியத்தின் மேல்முறையீட்டு மனு தலைமை நீதிபதி MM ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் ஜனவரி 20 அன்று விசாரணைக்கு வந்தது. தணிக்கை வாரியத்தின் சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்பும் முடிவு ஜனவரி 5ஆம் தேதியே இனி சினி பிரம்மான் இணையதளம் வாயிலாக தயாரிப்பு குழுவுக்கு தெரிவிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டார். சுந்தரேசன் மேலும் வாதிடுகையில், தயாரிப்பு குழு சான்றிதழ் கேட்டு ஜனவரி 6இல் வழக்கு தொடங்கி ஜனவரி 9இல் சாதகமான உத்தரவை பெற்றது. கேட்காத பரிகாரத்தை தனி நீதிபதி வழங்கியது சட்டத்திற்கு புறம்பானது என்றார். பட தயாரிப்பு குழு சார்பில் மூத்த வழக்கறிஞர்களான சதீஷ் பாராசரன் மற்றும் விஜயன் சுப்பிரமணியன் ஆகியோர் தங்கள் தரப்பு வாதங்களை நீதிமன்றத்தில் முன்வைத்தனர். தயாரிப்பு குழு வழக்கறிஞர்கள் தனி நீதிபதி தீர்ப்பை வழங்கிய உடனேயே தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செய்தது. இதனால் தயாரிப்பு நிறுவனத்திற்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டது. அத்துடன் தணிக்கை வாரியம் வெளிப்படையாக செயல்படவில்லை என்று வாதிட்டனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் முக்கிய கருத்துக்களை முன்வைத்தனர். நீதிபதிகள் நீதிமன்ற நடைமுறைகளை ஒரே நாளில் முடித்து தீர்ப்பு கோருவது ஏற்க இயலாது. சான்றிதழ் பெறும் முன் வெளியீட்டு தேதியை முடிவு செய்யக்கூடாது. இயற்கை நீதியை பின்பற்றியே எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்று சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனநாயகன் சென்சார் வழக்கின் தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவத்சவா, நீதிபதி அருள்முருகன் தலைமையிலான அமர்வு வழங்கியது. அதில் படத்திற்கு UA சான்றிதழ் அளிக்குமாறு கடந்த 9ஆம் தேதி தனி நீதிபதி உத்தரவிட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது.
இந்த பட வழக்கு மீண்டும் தனி நீதிபதி விசாரணைக்கு மாற்றப்படுகிறது. அங்கு தயாரிப்பு நிறுவனம் புதிய மனு தாக்கல் செய்யலாம். ஜனநாயகன் படத்திற்கு எதிராக தீவிரமான புகார்கள் உள்ளன என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் ஜனநாயகன் படம் வெளியாவதில் சிக்கல் எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.